Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றுகிறதை அறிந்திருக்கிறீர்கள். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் எல்லா சூழலிலும் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். சோர்ந்து போன ஒவ்வொருத்தருக்கும் அவர் பலன் கொடுக்கிறாராம். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. ஆகவே இந்த காலை வேளையில உங்கள் உள்ளத்தை கவனித்து தேவன் உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலே கூட உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். மனம் சோர்ந்து விடாதிருங்கள். தேவ சமூகத்திலே விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கும் பொழுது, உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அப்படியே விசுவாசிக்கும் பொழுது, அதற்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயம் கர்த்தர் அற்புதம் செய்வார், நிச்சயம் விடுவிப்பார், நிச்சயம் சுகமாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 140ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் இரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு இரட்சிப்பின் பெலனாய் இருக்கிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பி கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட பிள்ளைகள், கர்த்தரை விசுவாசிக்கிற நம்புகிற யாராயிருந்தாலும் அவர்களுக்கு இரட்சிப்பின் பெலனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இயேசு இரட்சிப்பை கொடுத்தவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த பெலன் உங்களை தாங்குகிறது. ஆமென். ஹல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். யுத்த நாள் எப்பொழுதுமே அது நம்மோடு போர் செய்கிற சாத்தானுடைய திட்டம். எங்க திரும்பினாலும் இன்றைக்கு யுத்தங்களை பார்க்கிறோம். குறிப்பாக பாவ யுத்தங்களை பார்க்கிறோம். தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய ஜீவியத்திலே பாவத்தின் யுத்தங்கள், சோதனையின் யுத்தங்கள் ஒவ்வொரு நாளும் நம்மோடு போராடுவதற்கு சாத்தான் போராடி கொண்டிருக்கிறான். லூக்கா 4ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போன பொழுது சாத்தானுடைய சோதனையின் யுத்தம் வந்தது. அந்த சோதனையின் யுத்தத்திலே இயேசு தமது வார்த்தையை வைத்து ஜெபித்தார். ஹல்லேலூயா. யுத்த நாளிலே என் தலையை மூடினீர். தமது வார்த்தையினாலே நம்மை மூடி மறைக்கிறார். தம்முடைய கரத்தினாலே மூடி மறைக்கிறார். தமது ஆவியினாலே மூடி மறைக்கிறார்.
தம்முடைய பிரசன்னத்தினாலே கிருபையினாலே மூடி மறைக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். தாவீதுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு யுத்த நாளாய் இருந்தது. சவுல் அவனை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தான். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீது போன இடமெல்லாம் அவனை காப்பாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிகமான யுத்தங்கள் கடந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் யுத்தம். அந்த கானான் தேசத்துக்குள் போவதற்குள் ஒவ்வொரு முறையும் யுத்தம். ஹல்லேலூயா. அந்த காலகட்டங்களை பாருங்க. 7 ஜாதியார் யுத்தம், 31 ராஜாக்களின் யுத்தம். இதையெல்லாம் கர்த்தர் காப்பாற்றி தலையை மூடி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட எல்லைக்கு கொண்டு போனார். கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஒவ்வொரு வேத வார்த்தையும் வாக்குத்தத்தங்கள், அதை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே நில்லுங்கள். யுத்த நாளிலே கர்த்தரை நோக்கி பார்த்த தாவீதைப் போல, யுத்த நாளிலே கர்த்தரை தேடின இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேடுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் ஜெயங்கொடுப்பார், யுத்தங்களை ஓய பண்ணுவார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த யுத்த நாளிலே எங்கள் தலையை மூடுகிற, பாதுகாக்கிற, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிற எங்கள் தேவனை நாங்கள் ஸ்தோத்திரித்து நன்றி செலுத்துகிறோம். பாவம் என்கிற யுத்த நாள், சோதனை என்கிற யுத்த நாள், வியாதி, பலவீனம், போராட்டங்கள், பற்றாக்குறை, இப்படி பலவித யுத்தங்களை குடும்ப வாழ்க்கையிலே கணவனுக்குள், மனைவிக்குள், பிள்ளைகளுக்குள், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற யுத்தங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற யுத்தங்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளே, ஊழியத்துக்கு விரோதமான யுத்தங்கள், மறைமுகமாய் நேரடியாக எப்படி இருந்தாலும் நீர் எங்கள் தலையை மூடுகிற தேவனாய், பாதுகாக்கிற பலனுள்ள தேவனாய் இருக்கிறீர். இரட்சிப்பின் பலனே, ஒவ்வொரு குடும்பத்தை ரட்சிக்கும்படி, வாலிப பிள்ளைகளை ரட்சிக்கும்படி, பாவ யுத்தத்திலிருந்து, பிசாசின் சோதனை யுத்தத்திலிருந்து நீர் அவர்களை மூடி மறைத்து விடுதலையாக்கும்படி, பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். வழிநடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை காப்பாற்றுவார்.